வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவை கொடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த மகளிர் மாநாடு, மண்டல மகளிர் மாநாடு திமுக நடத்துச்சு. அதில் ஸ்டாலினுடைய பேச்சு, வீடியோவால் வில்லங்கத்தில் மாட்டிய ஸ்டாலின். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கனிமொழி வந்து அவமதிக்கப்பட்டாரா, அதாவது கனிமொழியுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுது. இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலினை தப்பிக்க வைத்த செந்தில் பாலாஜினே சொல்லலாம். இன்றைக்கி உதயநிதியுடைய பேச்சு எப்படி இருக்குது, இதை பற்றிலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா டக்கு டக்கு நம்ம பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஞாபகம் வராதுன்னு நினச்சிட்டு சிஎம் நிறையா பேசிகிட்டு இருக்காரு. அதாவது திமுகவுடைய கூட்டம் நடக்கும்போது பெண் காவலர்களுக்கு என்ன நடந்ததுங்கிறது நாடறியும். சமீபத்தில் வந்து வெளியூர்லேருந்து ஆந்திராவிலேருந்து வந்த அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் காவலர்களால் என்ன நடந்ததுங்கிறதையும் நாடறியும். இன்னும் பலவித சம்பவம் சொல்லலாம். நம்ம அண்ணா நகர் சிறுமியாகட்டும், அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பல்கலைக்கழக விஷயமாகட்டும், ஞானசேகரன் விஷயமாகட்டும், அதற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோயம்பேடிலேருந்து அந்த பெண்ணை ஒரு ரெண்டு ஆட்டோ டிரைவர் கடத்திட்டு போனதாகட்டும், இன்னும் பல சம்பவங்கள் டெய்லி சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இன்றைக்கி வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது யாரை ஏமாற்றுவதற்கு ஒன்று. ரெண்டாவது விஷயம், இது இது வந்து நிதிஷ்குமார் அவர்கள் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாக்குகளை எடுத்த மாதிரி இவரும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு உண்மை என்னன்னா, இன்றைக்கி பத்து லட்சம் கோடி கடன். நீங்கள் வந்து தேர்தல் அறிக்கையை வந்து கனிமொழி அவர்கள் வந்து தயாரிக்க போகிறாங்க, தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன்னு சொல்கிறாரு. நல்லா யோசனை பாருங்கள், ஏற்கனவே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலையே, இப்போ யாரை ஏமாற்ற மறுபடியும் சொல்கிறீங்க? அப்படியே தேர்தல் அறிக்கையில் அது தரோம் இது தரோம்னு சொன்னாலும் நிதி நிலைமையே இல்லையே, பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கே பணம் இல்லாத நிலைமையில் இருக்கீங்க. இந்தியாவில் கடன்கார மாநிலத்தில் இந்திய தமிழகம் இன்றைக்கி ரெண்டாவது இடத்துலையும் மூணாவது இடத்துலையும் இருக்குது. மூணாவது இடத்துல இருக்குது. ஏற்கனவே பஞ்சாப்பும் ஹரியானாவும் இருந்தது, மூணாவது நம்ம வந்துட்டோம். அப்போ எங்கேருந்து எங்கே வந்திருக்கோம்? இதெல்லாம் சொன்னால் முதலமைச்சருக்கு கோவம் வருது. சட்டை காலரை தூக்கி சொல்லுவேன், யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிறார். நல்லா சொல்லுங்கள், யாரும் குறை சொல்ல முடியாத இந்த ஆட்சி. அதையும் தாண்டி ஒன்று அடிக்கடி ஒன்று சொல்கிறாரு, பெண்களுக்கு நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுத்தோம், பேரிலேயே உரிமை இருக்கிறது. ரைட்டு. பொன்முடி அவர்கள் ஓசு பஸ்ன்னு சொன்னார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்முடிகிட்ட பெண்கள் கேட்குறாங்க, என்னங்க அது காய்கறி விலைலாம் ஏறி போச்சு என்னதுக்கு, அதுக்கு தான் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல ஃப்ரீயா, என்னன்னே புரியலையே. யாருடைய காசு எடுத்து யாருக்கு கொடுக்குறீங்க? அது கேட்டால் உரிமை தொகைன்னு பேர் வைக்கிறீங்க, ஒன்றும் புரியல. விடியல் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டோம், நாங்கள் வந்து பெரிய புதுமை படைத்து விட்டோங்கிறாங்க. விடியல் திட்டம் கொண்டு வந்தீங்க, உரிமை தொகை கொடுக்கன்னு வந்தீங்க. இதெல்லாம் உரிமை தொகை எப்போ கொண்டு வந்தீங்க? மூணு வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு வந்தீங்க. ரைட். இந்த உரிமை தொகை எல்லாருக்கும் யாரும் கொடுக்கல, இப்போ நிறைய பேரை சேர்க்குறீங்க, இது எதற்காக? இன்னொன்று வந்து இவ்வளவு அந்த பெரிய ஒரு பெண்களை இன்றைக்கி கூட்டு வந்து செந்தில் பாலாஜி எப்பயுமே பண்ணுவார், பணத்தை இறக்குவார், ஆளை கூட்டு வந்துட்டு. அது வரைக்கும் செந்தில் பாலாஜியை உண்மையிலே தியாகி அப்படின்னு சிஎம் சொல்கிறாரு. அது காரணம் என்னென்னா இந்த மாதிரி பல பேரை கூப்பிடுறது தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருவண்ணாமலையில் நடைபெற்ற அந்த இளைஞரணி மாநாட்டில் ஏவாவேலு சொதப்பிட்டார். ஆனால் இங்கே அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக Senthil Balaji Senthil Balaji ground worker கலக்கிட்டார். அதில் மாற்று கருத்து இல்லை. செந்தில் பாலாஜி அதனால தான் தியாகிங்கிறாரு சிஎம்.
மற்றவங்கெல்லாம் மாநாடு கீநாடு போடுறதுனா என்ன தலைவரே இழுப்பாங்க. செந்தில் பாலாஜிட்ட மாநாடுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவரே, நானே பார்த்துக்கிறேன், இன்னும் ரெண்டு மூணு மாநாடு கூட சேர்த்து கொடுங்க தலைவரே அப்படிம்பார். இன்றைக்கி ஷாக் அடிக்கும் துறையிலையும் இன்றைக்கி வந்து டாஸ்மார்க்லேயும் என்ன பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி பணம் ஏகப்பட்டது வருது, அதில் கொஞ்சம் செலவு பண்ணுறதுல என்ன தயக்கம்? அதையும் தாண்டி செலவு பண்ணணும்ல, அதுக்கு ஒரு மனசு இருக்குல்ல. செந்தில் பாலாஜி ஈரோடு எலெக்ஷனை எப்படி அணுகுனாருங்கிறது தெரியும். அவரை பற்றி ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் திமுகவுக்கு இன்றைக்கி அவர் தேவை, அவருக்கு திமுக தேவை. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவுக்கு தான் அவர் தேவை, அவருக்கு நிறையா கட்சி இருக்குது, எங்கே போனாலும் ராஜா தான் அப்படிங்கிற மாதிரி சொ சொல்லிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இந்த கூட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி வெகுஜன மக்கள்கிட்ட எப்படியான பார்வை இருக்குது? இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், சிஎம் பேசின எல்லா கருத்துக்களும் உங்களுக்கு உடன்பாடா? பெண்களுக்கு சொத்துரிமை தந்தாங்கிறார். கனிமொழிகள் என்ன நினைப்பாங்க? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது கலைஞர், ரைட்டு. முதல்ல வீட்டில் சொத்துரிமையில் கொடுக்குறீங்களா? அதாவது கலைஞர் டிவியிலேருந்து எல்லாமே இன்னைக்கு கனிமொழிகிட்டேருந்து எழுதி வாங்கியாச்சு. கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு எம்பி, அவ்வளோதான். உங்கள் பையன் இன்றைக்கி துணை முதல்வர் ஆகிட்டார், உங்கள் மருமகன் எம்பி ஆக போகிறார். நாங்கள் எப்படி இருக்கோம் நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. மைண்ட் வாய்ஸ் இருக்குமா இருக்காதா? நாங்களும் காலம் நேரம் பார்த்துட்டு இருக்கோம்னு யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? பல பேர் இன்றைக்கி இப்படி தான் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒன்று. கனிமொழி அவர்களை எதுக்கு இப்போ முன்னிலைப்படுத்துறீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி வந்து நான் தொகுதிக்கு போய் ஆய்வு பண்ண போகிறேன்னார். அப்போ ரெண்டு மூணு தொகுதி போயிட்டு மூணாவது தொகுதியாக தூத்துக்குடிக்கு போனார். அதாவது தூத்துக்குடிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏ செயல்பாடுகளை ஆய்வு பண்ண போகிறாராம். யார் அங்கே எம்பி? கனிமொழி அவர்கள். அதாவது நம்ம அத்தையுடைய தொகுதிக்கு போய் ஒரு ஆய்வு பண்ணுறாராம். அப்போ என்னென்னா நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறது. கரெக்டாக பார்த்தா கனிமொழி ஊரில் இல்லை, உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூர்லேருந்து இருப்பாங்க. நீ வரும்போது நான் ஏன்பா இருக்கணுன்ட்டு, அவ்வளோதான். அப்போ பிடிஆர் புறக்கணிக்கப்படுகிறார், கனிமொழி புறக்கணிக்கப்படுகிறார். ஆனால் அந்த புறக்கணிக்கப்பட்டவங்களெல்லாம் எடுத்து தேர்தல் அறிக்கை குழுவில் போடுறது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, போன தடவை தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன், இந்த தடவையும் நமக்கு கதாநாயகன் தேர்தல் அறிக்கை தான். ஏன்னா இன்றைக்கி வந்து கனிமொழி தான் தேர்தல் அறிக்கையை வடிவமைக்கிறாங்க அப்படிங்கிறாரு. ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் கொடுத்த எதையும் நிறைவேற்றாமல் இன்னைக்கு வெல்லும் மா மகளிர் மாநாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. மகளிர் பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க நீங்கள். ஒரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், இன்றைக்கி இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், பல டீச்சர் வந்து மயங்கி விழுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் போராட்டம், காலவரையற்ற போராட்டம், டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டம், மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போ போராட்டம், மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ போராட்டங்கள் இருக்குது. தூய்மை பணியாளர்கள் பெண்கள் இல்லையா? செவிலியர்கள் பெண்கள் இல்லையா? அவங்களெல்லாம் நீங்கள் அணுக நீங்கள் அணுகக்கூடிய முறை என்ன? இதையெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு யார்கிட்ட இந்த பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்? கேட்டால் வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்கிறாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா ஏரியாலையும் எப்படி பிஜேபி ஜெயிச்சதோ அதே மாதிரி ஜெயிப்போம். கடந்த காலங்களில் நிதிஷ்குமாருக்கு பெண்கள் ஆதரவு இல்லை. இந்த தடவை பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா போட்டதுக்காக மட்டுமா நிதிஷ்குமாருக்கு வாக்களித்தார்கள்? நல்லா யோசனை பாருங்க.
அங்கே துப்பாக்கி கலாச்சாரம் இல்லை, சட்டம் ஒழுங்கு ஒரு காலத்தில் ரொம்ப மோசமாக இருந்த சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி பரவாயில்லைங்கிற நிலைமை இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். ஒரு காலத்தில் ஜெயலலிதா காலமாகட்டும், எடப்பாடி பழனிசாமி காலமாகட்டும், கலைஞர் காலமாகட்டும், இந்த காலத்தில் பெண்கள் பாதுகாப்பு எப்படி இந்த அளவுக்கு மோசம் இல்லைங்க. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு பெண்கள் வர்றதுக்கு முன்னாடி பத்து தடவை நம்ம ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதாகுது, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க, உண்டா இல்லையா? இதையெல்லாம் மறைத்து விட்டு பாதுகாப்பான மாநிலம்ங்கிறாரு. என்ன நடக்குதுன்னு நமக்கு ஒன்றும் புரியலையே. எது பாதுகாப்பான மாநிலம்? ஹேமந்த்துங்கிற ஒரு ஒருத்தர் ஒரு சின்ன குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி சூட் கேஸில் அடித்து வராரு, வெளியில் வந்து அவங்க அம்மாவையும் கொல்றாரு, அவர் வெளியில் இருக்கார். கேட்டால் வந்து காவல்துறை வந்து சரியான ஆதாரத்தை கொடுக்கவில்லை. இதுதான் ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியை நம்ம தாழ்மையாக கேட்குறோம். அண்ணா நகர் சிறுமிக்கு நடைபெற்ற கொடூரம் என்ன? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? கேட்டால் வந்து அப்பான்னு நான் ஒரு video போடுறேன், இதெல்லாம் என்னதுன்னு நமக்கு புரியல. அப்பா video, அல்வா video, இன்னொன்று அதுலேயும் சொல்கிறாரு பாருங்கள், அந்த கா காலை உணவு திட்டத்தை நான் கொண்டு வந்து வரலாற்று சாதனை பண்ணிட்டோம். ரைட்டு, காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி எப்படி நடக்கிறது அப்படிங்கிறது பல பேர் உள்ளே போய் பார்த்தா தெரியும். அதில் வேறு என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி வந்து த புதுமை பெண்கள் திட்டத்தில் இவ்வளோ கொடுத்தோம், அதில் ரைட்டு. இப்போ லேப்டாப் கொடுக்குறீங்களா, லேப்டாப் கொடுக்குறது எதற்கு? இத்தனை இத்தனை வருஷமாக ஏன் அது நீங்கள் இல்லை? தாலிக்கு தங்கம் திட்டம் ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்களே, அதை ஏன் நிறுத்துனீங்க? அப்புறம் ஆடுகள்லாம் கொடுத்தாங்களே ஜெயலலிதா அம்மா, அதெல்லாம் ஏன் நிறுத்துனீங்க? இப்படி பலவிதமான திட்டங்களை ஜெயலலிதா அம்மா கொடுத்த பலவிதமான திட்டங்களை நிறுத்திட்டு இன்றைக்கி உரிமை தொகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடியல் பயணம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்த உத்தரவாதம், அதை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு மற்றவர்களை வந்து வஞ்சிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு இவ்வளோ போர்க்களம் ஆகியிருக்கிறதே தமிழ்நாடு, இதுக்கெல்லாம் யார் காரணம்? கேட்டால் தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோங்கிறாங்க, தமிழ்நாடு ஜிடிபியில் பெருசாகிடுச்சுங்கிறாங்க. ரைட்டு, எல்லாம் இருக்குல்ல, எங்கே இருக்குது பணம்? இந்த பணம்லாம் இங்கே போச்சு. ரெண்டாயிரத்தி ப இருபத்தாறில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது, எப்படி நீங்கள் கவர்மெண்ட்டை நடத்துவீங்க? எப்படி கனிமொழி வந்து தேர்தல் அறிக்கையில் கொடுத்தா சொன்னால் செஞ்சிருவீங்களா நீங்கள்? ஏற்கனவே நம்ம பல விஷயங்களை பேசிட்டோம். அந்த திமுக மீட்டிங் நடக்கும்போது பெண் காவலர்களுக்கு அந்த நடந்தப்பட்ட விஷயம், அதை எஃப்ஐஆரே போடாமல் என்ன பண்ணீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காரமடை நினைக்கிறேன், அங்கே சேர்ந்த திமுக நிர்வாகி ஒருவர் ஒரு பெண்ணை வந்து மிரட்டி பாலியல் பலாத்காரம் பண்ணி video எடுத்து வச்சுக்கிட்டு அது எஃப்ஐஆரே போடாமல் எவ்வளோ நாள் இழுத்தடிச்சிங்க? ஒன்றா ரெண்டா? இங்கே நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இது பெண் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாத்துக்குமே இதையெல்லாம் மறந்து விட்டு நாங்கள் பாதுகாப்பாக மாநிலம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. மக்கள் எதை வேண்டுமானாலும் மன்னிப்பார்கள். பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடை மக்கள் மன்னிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ பெண்களாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் சொல்லுங்கள், பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா? இதையெல்லாம் மறைச்சிட்டு எப்படி இவர் பேசுகிறாருன்னு தெரியல. முதல்ல திமுகவுடைய மாவட்ட செயலாளர் எத்தனை பேர் பெண்கள் இருக்கீங்க? ம் த திமுகவுடைய மேடையில் வந்து எத்தனை பெண்களுக்கு இன்றைக்கி முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க? கனிமொழிகள் இருக்க வரைக்கும் ஓரளவுக்கு மகளிர் அணி தெரிஞ்சது. இன்றைக்கி மகளிர் அணி இருக்கான்னே சந்தேகம். நீங்கள் இளைஞர் அணியை முன்னிலைப்படுத்தி உதயநிதியை முன்னிலைப்படுத்தக்கூடிய எல்லா வேலையும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மற்ற எந்த விஷயத்தையும் கவனமே எடுத்துக்கிறது இல்லை. நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் மருமகன் மருமகன் எம்பி ஆகிறார், அவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களாம் பற்றி கவலையே இல்லை. கேட்டால் அடிக்கடி தந்தை பெரியாரை வச்சுக்குவீங்க. ஆனால் வந்து ஸ்டாலினுடன் முருகன் இருக்கிறாருன்னு சேகர் பாபு சொல்லுவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா அவர்கள் வந்து ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு வருவாங்க, அந்த ஃபோட்டோவும் வரும். நீங்கள் வந்து தந்தை பெரியாரும்பீங்க, இந்த ஓட்டும் வேணும் அந்த ஓட்டு வேணும். உங்கள் உதயநிதி அவர்கள் சொல்வார், கிறிஸ்துவமும் திராவிடமும் ஒன்றும்பார், கிறிஸ்துவர்கள் ஓட்டு விஜய்கிட்ட போயிடக்கூடாதுன்ட்டு. இவர்களுக்கு என்ன பயம்? மகளிர் மாநாடு நடத்துவது எதற்காக? நீங்கள் வந்து ஸ்டாலின் சொல்கிற மாதிரி நீங்கள்லாம் போய் வீடு வீடாக போய் சொல்லணும். சமூக ஊடகங்களில் நம்ம வந்து இன்றைக்கி பெரிய தாக்கம் இருக்குது, அதனால் சமூக ஊடகங்களில் உங்கள் கவனம் வேணும் அப்படின்னு சொல்கிறார். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இது ஒரு மண்டல மாநாடுங்கிறதுக்கு சம்பிரதாயத்துக்காக ஒரு மாநாடு. ஏற்கனவே வெல்லும் தமிழக வெல்லும் பெண்கள், ஏன்னா அந்த வெல்லும் பெண்களில் நிறைய பேர் ஸ்டாலினை புகழ்ந்து பேசுகிறாங்க, அதெல்லாம் சமூக ஊடகங்களில் வருது. அவரே சொல்கிறார் பாருங்கள், ஒரு ஒரு பெண்கள்லாம் என்னை பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட்டே நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வீடியோக்கள் பார்க்குறீங்களா? அதாவது என்னென்னா சிஎம் வந்து வீடியோவை பார்த்து ஏமாறுறாருன்னு நினைக்கிறேன். அதாவது வீடியோவில் இருக்கவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறார். இவருக்கு தெரியாது, செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக அரசாங்கம் சார்பாக விளம்பரம் எடுக்கப்படுகிறது. அந்த விளம்பரத்தில் எடுக்கிறத உண்மையாக எடுக்கிறாங்க. சரி, அப்போயே வந்து விளம்பரம் போடுறவங்களா இருந்தால் ஸ்டாலின் நல்லா பண்ணலன்னா சொல்லி விளம்பரம் போடுவாங்க. ஸ்டாலின் ஆட்சி மாதிரி ஒன்றும் இல்லைன்னு பெண்கள் அதெல்லாம் ஏற்கனவே சொல்லி கொடுத்து எடுக்கிறக்கூடிய video, அதுவே தெரியாமல் இருக்கார் சிஎம். நம்ம ஒன்றுமே புரியல. கேட்டால் வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது கூலி படம் போ பார்க்குறாரு. துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் வந்து பைசன் படம் பார்த்துட்டு முன்னாலேயே ரிவ்யூ போடுறாரு. ஏன் எனக்கு ஒன்றுமே புரியல. இதை எல்லாத்தையும் நாங்கள் மறந்துட்டு மறுபடியும் ஒரு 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 குடும்பம் வந்து இன்றைக்கி திரைப்படத்துறை, விநியோகஸ்தர் துறை, குடிநீர், ரியல் எஸ்டேட்டு எல்லாத்துலேயும் ஆக்கிரமிப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வந்தால் மட்டும் என்ன செய்துவிடப் போகிறீர்கள்? பத்து லட்சம் கோடி கடனை திருப்பி கட்டுறதுக்கு உங்களுடைய தொலைநோக்கு பார்வை என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க எல்லாரும் சொல்கிறோம்ல, ஏன் இந்த வெள்ளை அறிக்கை வெளியிடுறதில்ல? டிஆர்பி ராஜாவை நீங்கள் தொழில் அமைச்சராக போட்டிருக்கீங்க, எத்தனை முதலீடுகளை அவர் ஈர்த்துட்டு வந்தார் சொல்லுங்கள்? டாவோஸில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து ரேவந்த் ரெட்டி ஒரு லட்சம் கோடி ஈர்த்துட்டு வராரு, மம்தா பானர்ஜி ஈர்த்துட்டு வராங்க, தேவேந்திர பட்னாவிஸ் ஈர்த்துட்டு வராங்க, முதலாளிகளை எதிர்க்கக்கூடிய பினராயி விஜயன் ஈர்த்துட்டு வர்றாரு. நீங்கள் என்ன ஈர்த்துட்டு வரல? முதல்ல நீங்கள் ஏன் போகல? ஸ்டாலின் ஏன் போகல? டிஆர்பி ராஜா கேட்டால் அதெல்லாம் வந்து ஸ்டாலின் போகக்கூடிய கூட்டம் இல்லை, அப்புறம் எப்படிங்க ரேவந்த் ரெட்டி போகிறாருன்னா பதில் இல்லை. ஏதாவது கேட்டோம்னா நீ கண்டவனுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாதுன்னு ரொம்ப திமிராக பேசிக்கொண்டு இருக்கிறார் டிஆர்பி ராஜா. ராஜா வீட்டு கண்ணு ஊட்டி டிஆர் பாலுடைய பையன். டிஆர் பாலு சாதாரணமாக இருந்து எத்தனை கோடி ஓனருங்கிறது தெரியும். அதாவது இவர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டை ஒரு இருபது இருபத்தஞ்சி குடும்பங்கள் மட்டுமே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மறைச்சிட்டு மறுபடியும் திராவிட மாடல் வரணும், மறுபடியும் நாங்கள் சுரண்டணும் அப்படின்னு நினைக்கிறது. மக்கள் ப மண் மொழி மானம் காக்கன்னு அடிக்கடி அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சதுப்பு நிலத்தில் வந்து பில்டிங் கட்ட அப்ரூவல் கொடுத்தது யார்? நல்லா யோசனைப்பார். பக்கத்தில் பரந்தூரில் வந்து விமான நிலையம் கட்டி ஆகும்னு ஒத்த காலில் நிற்கிறீங்களே, காசே இல்லை கஜானில், எப்படி அந்த மக்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க? என்ன காரணம்? அங்கே பக்கத்தில் உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்களா லேண்டை வாங்கி போட்டிருக்கீங்க, அவ்வளோதானே. அங்கே கட்டின சென்னை வந்து இப்போ தண்ணியில் மூழ்கிடும்னா கேட்கவே மாட்டீங்க. சென்னையில் வந்து மழை வெள்ள பாதிப்புனா நாலாயிரம் கோடி செலவு பண்ண நீங்கள் எப்போ மழை வந்தாலும் தண்ணி நிற்கிது. அதுக்கு என்ன மண் மா மாநகராட்சியில் அவ்வளோ பெரிய ஊழல். மதுரை மாநகராட்சியில் நீங்களே சொல்கிறீங்க மண்டல தலைவர்களை ரிசைன் பண்ண சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மேயருடைய கணவர் ஜெயிலுக்கு போகிறார். இதெல்லாம் மறைச்சிட்டு நாங்கள் வந்து மகளிர் மாநாடு நடத்துவோம், பெண்கள்லாம் எங்களுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்கிறது வந்து சரியான வாதமாக இருக்க முடியாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பக்கத்துக்கு ஊ எல்லா ஊரில் இருந்தும் பஸ்ஸில் வந்து செந்தில் பாலாஜி பெண்களை கூப்பிட்டு வந்து பெரிய அளவுக்கு மாசை காமிச்சிட்டார். அது உங்கள் கட்சியிலுடைய பெண்களே முதல்ல உங்க ஓட்டு போடுவாங்களே சந்தேகம். ஏன்னா மகளிர் அந்த அளவுக்கு கொந்தளித்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் இங்கே கூட்டம் வந்து ஸ்டாலின் பேச பேச கூட்டம் ஆர்ப்பரிக்குன்னு பார்த்தா அவரே சொல்கிறாரு, ஆ நான் சொல்கிறது ஓகேவா ஓகேவான்னு. சத்தம் கேட்கல சத்தம் கேட்கல, எங்கே சத்தம் வரும்? அதான் சொல்கிறாங்களே சார், முன்னால் நிறைய பாட்டிகள் மாதிரி இருக்காங்க, அவங்களெல்லாம் கூட்டு வந்துட்டார் சார், எங்கே சார் சத்தம் போடுவாங்க, பாவம் அவங்கள சத்தம் போடுங்க சத்தம் போடுங்கன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஒரு காமெடி ஷோ. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் நினச்சிட்டு இருக்காருன்னா பரவாயில்ல, மக்களை திரட்டிட்டோம், இவங்கெல்லாம் போய் சொல்லி பெரிய அளவுக்கு நமக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறாரு. நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், நீங்களே சொல்லுங்கள், திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் யாரை பார்த்து பயம்னா ஒரு பக்கம் பழனிசாமியை பார்த்து பயமா இல்லை விஜயை பார்த்து பயமா தெரில. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் இன்றைக்கி வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கூட்டம் அதிகமாக கூடுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து ஜென்சி இளைஞர்களை தாண்டி பெண்களுடைய ஓட்டு அதிகம் போகுதுன்னு ரிப்போர்ட் வந்ததுனால பதட்டத்தில் ஸ்டாலின் இருக்கிறதா தான் இந்த கூட்டம் நடக்கிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.